வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் maduraikaran vijay. இன்றைக்கி எந்த கோவில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம மாசாணி அம்மன் கோயில் தான். பொள்ளாச்சி ஆனைமலையில் இருக்கிற இந்த கோவில். பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 24 கிலோமீட்டர் தூரத்துலையும், நான் மதுரையிலேருந்து போனேன். மதுரையிலேருந்து ஒரு 190 கிலோமீட்டர் வந்துச்சு அந்தாந்தானு. அவ்வளோ தூரத்தில் இருக்க ஒரு கோயில். காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் நட சாத்த மாட்டாங்க. எனி டைம்ஸ் நம்ம போய் அந்த டயத்துக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டுக்கரலாம். எதுவுமே வாங்க இல்லையே, நம்ம வாங்கிட்டு போகலையே கோயிலுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. கோயிலை சுற்றி அவ்வளோ கடைகள் இருக்குது, எல்லாமே இங்கே கிடைக்கிது. நீங்கள் அங்கே வாங்கிட்டு போய் நிம்மதியாக போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அம்மனை நான் மாசாணி அம்மன் வந்து நம்ம ஃபோட்டோஸில் தான் பார்த்துருக்கேன். நேரில் பார்க்கும்போது இவ்வளோ நாள் நம்ம இந்த கோயிலுக்கு வராமல் இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லி நான் நிறையா தடவை ஆசைப்பட்டிருக்கேன் மாசாணி அம்மன் கோயில் போகணுன்னு சொல்லி. ஆனால் எனக்கு வாய்ப்பு தான் கிடைக்காம இருந்துச்சு. அது என்னமோ அப்படியே போகணும்னு நினைக்கும் போது ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்து அப்படியே தட்டிக்கிட்டே இருந்துச்சு. சரி, அம்மன் என்னைக்கு நம்மளை கூப்பிட்றாங்களோ, எந்த ஒரு கோயிலுமே பொதுவாக நம்ம ரொம்ப ஆசைப்படுற கோயில் வந்து நம்ம உடனே போய் பார்த்துட முடியாது. நம்மளுக்கு அங்கேருந்து வா வந்து என்னை பார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வந்தால் தான் நம்ம கிளம்ப முடியும். அதை நான் நிறையா உணர்ந்திருக்கேன் இந்த கோயிலை பொறுத்தளவு. ஏன்னா அவ்வளோ தொலைக்கு எனக்கு தடங்கள் இருந்துச்சு. எனக்கு இந்த அம்மன் இப்போ தான் கூப்பிட்ருக்காங்க, அதனால் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு கோவில். அம்மனை பார்க்கும்போதே நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு படபடப்பு வரும். அது அங்கே போனவங்களுக்கு நல்லா தெரியும். போய் நம்ம நின்ற உடனே நம்மளுக்கு ஒரு வைப்ரேஷன் ஆகும். திருப்பணி இப்போ தான் முடிஞ்சிருக்கும் போல், செம்ம அழகாக இருந்துச்சு. வர்ணங்கள் பூசி கோயில் பார்க்கவே அப்படியே அந்த கண்ணில் ஒத்திக்கலாம்னு சொல்லுவோம்ல, அப்படி இருந்துச்சு. ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம், இவ்வளோ காலத்தில் இப்போ தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது, சரி இப்போனாச்சும் வந்துட்டோமே, இனிமேல் அடிக்கடி வரணும்னு சொல்லி சாமியை வேண்டிக்கிட்டு அப்படியே இந்த சைடு அப்படியே நடந்து போனோம். சாமியை கும்பிட்டுட்டு ரொம்ப கூட்டம்லாம் க்ரௌடெலாம் இல்லை. நாங்கள் போன டைம் லீவ் டைம் தான், இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் போனோம். ஆனாலும் க்ரௌடு அதிகமாக இல்லை. நிம்மதியாக போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். ஒரு மணி நேரம் தான் மேக்ஸிமம் ஆச்சு. 50 ரூபா டிக்கெட்டு கேட்பாங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு ஓடை. அது நான் வந்து மேப்பில் பார்க்கும்போது நான் பார்த்தேன். சரி, அந்த எப்படி மேப்பில் நம்ம பார்ப்போம்ல, பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ஓடை தெரிஞ்சிச்சு. ஆனால் நான் அங்கே குளிக்கணும்னு எனக்கு ஆசை. சரி தண்ணி வருதா இல்லையான்னு தெரில. ஆனால் நான் நினச்சி போகும்போது சரி குளிச்சிருவாங்கன்னு நினச்சி தான் நான் போனேன். ஆனால் கோயிலுக்கிட்ட போனோடனே வேகமாக போய் நம்ம சாமி பார்க்கணும் சாமி பார்க்கணும் அந்த மைண்டு தான் நம்மளுக்கு வந்துச்சே தவிர, போய் உடனே நம்ம குளிக்கணும் அப்படின்ற அந்த மைண்டே இல்லை. சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது தான் பார்த்தேன், அடடா இந்த இடத்துல இந்த ஓடை இருந்துச்சு, குளிக்காமல் நம்ம உள்ளே போயிட்டோமே. சாரி, வீட்டிலலாம் குளிச்சுட்டு தான் போனேன். ஆனால் இந்த ஓடையில் குளிக்காமல் கோயிலுக்கு போனோமேன்னு சொல்லி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ என் வீட்டுக்காரம்மாட்ட சொன்னேன், குளிச்சிடவாப்பா அப்படின்னு கேட்டேன்.
அங்கே ஒரு மாமா.
கோயிலுக்கு போயிட்டு வந்து குளிக்கக்கூடாதுப்பா, அடுத்த தடவை வரும்போது குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போய்க்கலாம், இந்த தடவை அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அந்த ஓடையனாச்சும் போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி தான் இங்கே வந்து பார்த்தோம். பார்த்தா அவ்வளோ அழகாக ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் மாதிரி வந்து தண்ணி சும்மா செம்மையாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. சுற்றி பார்த்தா அப்படியே பச்சை பசேல்னு அந்த இடத்த பார்த்தாலே அவ்வளோ ஒரு கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருந்துச்சு. ஏற்ற மாதிரி மாமரத்தில் மாங்காய் பூத்து குலுங்குச்சு. சரி ஒரு மாங்காய் எடுத்து திங்கலான்னு பார்த்தோம். ரைட்டு வேண்டாம், வெளியூரில் வந்து நம்ம திட்டுவாங்க வேணாம்னு சொல்லிட்டு சரி ஓகே இங்கேருந்து அப்படியே மெதுவாக நகண்டு அந்த பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். சாப்பாடுறதுக்கு வந்து ஹோட்டல்ஸ் வந்து ஏற்ற மாதிரியே இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் சாப்பாட்டுக்கு அலைய வேணாம். சில கோயிலெலாம் போனால் ரொம்ப சாப்பாடுக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலைவோம். இது ஏற்ற மாதிரியே இருக்குது. லாட்ஜ் இருக்குது, தங்குறதுனா அங்கேயே தங்கிக்கிறலாம். கோயிலை சுற்றி அவ்வளோ கடைகள். இங்கே நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் வாங்கினோம். அவ்வளோ ஒரு ஒரு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோயிலுக்கு இவ்வளோ நாள் நம்ம காத்திருந்து வந்ததுக்கு அவ்வளோ ஒரு மன நிறைவாக நிம்மதியாக இருந்துச்சு. இது கோயிலுக்கு பேக் சைடு ஃப்ரண்ட் சைடில் கார் பார்க்கிங்கோட டாய்லெட்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம வந்தோம்னா இது இல்லை அது இல்லைன்னு எதுவுமே இல்லை. 100% வந்து நம்ம ஒருமே குறையே சொல்ல முடியாத ஒரு கோயில்னால் அது மாசாணியம்மன் கோயிலை சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே கார் பார்க்கிங். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.